யோகம் என்பது மங்கள காரியங்கள் நடத்த குறிப்பிடப்படும் நேரம். யோகங்களின் எண்ணிக்கை 27. விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாகியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாகாதம், ஹர்ஷனம், வஜ்ரம், சித்தி, வியதிபாதம், வரியான், பரீகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்ரம், பிராமியம், மாகேந்திரம், வைத்ருதி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யோகம் என்பதாக மொத்தம் 27 யோகங்கள். கரணம் என்பது திதியில் சரிபாதி. ஒவ்வொரு நாளும் இரண்டு இரண்டு கரணங்கள் வீதம் நிகழும். கரணங்களின் எண்ணிக்கை 11. பவம், பாலபம், கௌலவம், தைத்துளை, கரசை, வனசை, பத்திரை, சகுனி, சதுஷ்பாதம், நாகம், கிம்ஸ்துகினம். நல்ல திதியில் செய்யும் காரியத்தினால் ஐஸ்வர்யம், செல்வ செழிப்பு கிடைக்கும். நல்ல கிழமையில் செய்யும் காரியத்தினால் ஆயுள் விருத்தி அடையும். நல்ல நட்சத்திரத்தில் செய்யும் காரியத்தினால் பாவங்கள் விலகும். நல்ல யோகத்தில் செய்யும் காரியத்தினால் வியாதி நிவர்த்தியும், நல்ல கரணத்தில் செய்யும் காரியத்தினால் காரிய சித்தியும் கிடைக்கும் என ஸ்லோகம் ஒன்று திதி, கிழமை, நட்சத்திரம், யோக கரணத்தின் சிறப்பினை எடுத்துரைக்கிறது.